இந்த த்ரீ செவன்டி நீக்கப்படுது தொண்ணூறாம் நாள் நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி, if I'm not wrong, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இந்த பாபா பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானதான், அவருடைய ஜன்மஸ்தான் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதை அவங்க சமாளிப்பாங்க முடிவு பண்ணிருக்காங்க. அது இறைவனுடைய கடை தான். இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூட் அவர்கள் சொல்றார், நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னா அவங்க வழக்கமா கூடி உட்கார்ந்து பேசி, நான் இது சொல்ல போறேன், நீங்க சொல்ல போறீங்க, நீங்க எதிர்க்கிறீங்களா, நான் மறுக்கிறேன்னா என்னுடைய பாயிண்ட் எஸ், உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சு பண்ணுவாங்க. அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதிகள் இருந்தாங்கன்னா அந்த நீதிபதிகள் எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகே அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார். அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க, நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதிருக்கோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு? ராமர் கொடுத்த தீர்ப்பு. கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது. அப்ப அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட்டை சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி. இந்த த்ரீ செவன்டியை நீக்கி மூணு மாசம் இந்தியாவில் எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது. ஆஹா, இவங்க பயங்கரமான ஆளுங்க, செஞ்சிருவாங்க அப்படின்னு.
இந்த ராமர் கோயில் வழக்கில் ஏழு நீதிபதிகள் யார் எழுதுனானே தெரியாது. முந்தானேத்தி சொல்லியிருக்காரு சீஃப் ஜஸ்டிஸு, நாங்கள் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டோம், எங்கள் ஏழு பேருடைய கருத்து இதுதான், அதனால் யார் பேரையும் போடவில்லை. முதல் முறையாக ஒரு யுனானிமஸ் தீர்ப்பு, ஆனால் அனானிமஸான ஆத்தர்ஸ் யாரும் தெரியாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் அதை எழுதியவர் யார் என்று கண்டுபிடிக்க முடியும். ஒரு பேராகிராஃப் எடுத்து போட்டு கூகுள் பண்ணி பார்த்தா இது இவரோடது தான், இவருடைய லாங்குவேஜு, இவருடைய ஸ்டைல் அதில் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். அப்படியெல்லாம் நாங்கள் தேடி பார்த்தபோது அதில் எழுபது சதவீதம் எழுதியவர் இப்போ இருக்கக்கூடிய தலைமை நீதிபதி தான். ஆனால் அது மறைக்க பார்க்கிறார்கள், அது பிரச்சனை இல்லை. ஆனால் உண்மை என்னவென்றால் இன்றைக்கு உண்மை விலை போகக்கூடிய நேர்வழி கூட ஒரு வழக்கு வந்தது. மரிய சூசை என்று ஒரு வங்கி தொழிலாளி, அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்று அவர் வேலை கிடைச்சது. ஆனால் பேங்க்கில் என்ன பண்ணுறான், அதை வந்து விஜிலன்ஸில் கொடுத்து வீட்டில் போய் பார்க்குறான். வீட்டில் போனால் இயேசுநாதர் படம் இருக்குது. உடனே கே சார்ஜ் ஷீட் கொடுக்குறான், நீ வந்து கிறிஸ்துவர், நீ பட்டியலினம் இல்லை என்று. அதுக்கு என்ன ஆதாரம்? வீட்டில் ஃபோட்டோ இருக்குங்க. அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த வழக்கு என்கிட்ட வந்தது. அதை வாதாடிய வங்கி வக்கீல் தான் சொல்கிறாரு, மரிய சூசைன்னு பேர்லேயே இருக்கே எல்லாம்.
நான் சொன்னேன், பேரில் என்னப்பா இருக்குது, எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். உங்கள் பகவானுக்கு ஆயிரத்தெட்டு பேர் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்களா, அதனால் அது ஆயிரத்தி ஒன்பதாவது பேரை வச்சுங்களேன். அந்த வழக்கை நான் அந்த தொழிலாளி சார்பாக தீர்ப்பளித்தேன். ஆனால் அப்போது ஒரு கஷ்டம் இருந்தது. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறினால் அவர்கள் பட்டியலின தகுதியை இழந்து விடுவார்கள். இது நம்முடைய அரசமைப்பு சட்டம் தோணுன அன்றைக்கே ஒன்று தான். அதனால் கிறிஸ்துவராக மாறியவர்கள் அங்கே வந்து ஜாதி கொடுமையே இல்லையா, ஜாதி வேறுபாடே இல்லையானா இருக்குது. இருந்தாலும் இல்லை என்று தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் இருக்கிறோம். எவ்வளோ பேர் இதை சொல்லுவாங்க. இப்போ இதே இதே உச்ச நீதிமன்றத்தில் கே ராமசாமி என்ற ஒரு ஒரு அருமையான நீதிபதி இருந்தார். அவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், கோதாவரி மாவட்டத்திலிருந்து பிறந்தவர். ரொம்ப அருமையான தீர்ப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட ஒரு வழக்கு வருது, வல்சமா பால் என்ற ஒரு வழக்கு. ஒரு பெண் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் என்று முறையிடுகிறார்கள். தான் திருமணம் செய்து கொண்டதனால் தன்னுடைய கணவனுடைய ஜாதி எனக்கு பொருந்தும் என்று அவர் சொல்கிறார்கள். அப்படி சொல்லும்போது அந்த வழக்கை விசாரித்த ராமசாமி அவர்கள் பத்து வருஷம் கழிச்சு, இது எண்பத்தஞ்சுனா இது தொண்ணூத்தாறாவது வருஷம், என்ன சொல்கிறாருன்னா தொண்ணூற்றி மூணாம் வருஷம், in South India if a person convert from Hindu religion to other religion, the original caste without violating the tenets of the new order to which he has gone as a matter of common practice continues to exist from time immemorial. If a person abjures his old religion and converts to new one, there is no loss of caste. அப்படி சொல்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, புதுசாக யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, அதனால் either through marriage or by adoption you cannot assume the caste of another person அப்படின்னு அவர் தீர்ப்பு சொல்கிறாரு. இது எங்கேயுமே போகாத ஊருக்கு ஒரு வழி தேடுற வழி தான். அப்போ என்ன ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, இந்த பிரச்சனைகளை வெளியிலும் நீதிமன்றத்திலும் நாம் போராடி கொண்ட சூழ்நிலையில் கத்தோலிக்க மதத்தை சேர்ந்தவர்கள், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த அந்த ஆயர்கள், அவர்களுக்கு இதை பற்றி ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது. அவங்க எடுத்தோன்னே ரிஜெக்ட் பண்ணுவாங்க, நம்ம அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. போக போக இந்த அழுத்தம் அதிகமாக, ஏனென்றால் இன்றைக்கி உண்மை கிறிஸ்துவ மதத்தில் மதம் மாறியவர்கள் பெரும்பான்மையான எழுபது சதவீதம், அதை கூட நிவேதிதா புத்தகத்தை சொல்லியிருக்கிறார்கள், எழுபது சதவீதத்துக்கு மேல் தலித் கிறிஸ்துவர்கள் தான் என்பதை தெரிந்து கொள்ளும். அப்போ சர்ச்சோடைய அந்த பங்குடைய மெஜாரிட்டி பெரும்பான்மையானவர்கள் இந்த இதை சேரும்போது இதை பார்த்து நோக்க வேண்டிய பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது. அவர்களும் ஒரு அறிக்கை தயாரிக்கிறார்கள், நம்முடைய மதத்தில் இருக்கக்கூடிய மத வேறுபாடுகளை நாம் களைய வேண்டும். அப்படி களையும் போது ஒரு பிரச்சனை வருது.
இந்த பிரச்சனையை பாபா சாஹேப் அம்பேத்கர்கள் கூட எதிர்கொண்டார்கள். அவர் முதல் முறையாக அந்த தீக்ஷா பூமியில் நாக்பூரில் சென்று ரெண்டரை லட்சம் மக்களுடன் புத்த மதத்தை தழுவிய போது எல்லோரும் சொன்னாங்க, உங்களுடைய பட்டியலின தகுதி இழந்து விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அப்போ அவர் சொன்னார், இந்த பிச்சை எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வேண்டியது விடுதலை என்று சொன்னார்கள். அந்த அந்த வாக்கியங்கள் இன்னும் ஒலித்து கொண்டிருக்கின்றன. அவர் அப்படி சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் புத்தருடைய ஆயிரம் வருடம் வரும்பொழுது வேறு வழி இல்லாமல் ஒன்றிய அரசு புத்த புத்த மதம் மாறியவர்களுக்கும் இந்த பொறுப்பு, இந்த பட்டியலினத்தவராக கருதப்படுவார்கள் என்று சொன்னார்கள். அது ஒரு பிரச்சனை இல்லை. மதம் மாறுவதனால் நாம் நம்முடைய சலுகை அல்லது உரிமையை இழந்து விடுவோம் என்று சொல்வது ஒரு விதமாக பெரும்பான்மை மதத்தை விட்டு போகாமல் இருப்பதற்கு ஏற்பாடு செய்த ஒரு அணை, ஒரு தடுப்பு. அதைத்தான் தொடர்ந்து ஒன்றிய அரசு செய்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் நம்முடைய ஆயர்களுக்கும் டவுட் இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு தான் bishop council, Catholic bishop council இதை ஏற்றுக்கொண்டார்கள். சர்ச் ஆஃப் நார்த் இந்தியா ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் டெல்லியிலெல்லாம் பல பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். அவன் இதெல்லாம் ஏற்றுக்கொண்டோன்னே போய் மனு கொடுக்குறாங்க. ராஜீவ்காந்தி கிட்ட மனு கொடுக்குறாங்க. ராஜீவ்காந்தி இதெல்லாம் முதலே அவருக்கு பிரீஃப் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பார்த்தாரு. அவருக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லணும்னு. அப்போ அவர் சொன்னார், நீங்கள்லாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுவீங்க, நீங்கள் போய் ஆர்எஸ்எஸ் தலைவர்கள்ட்ட ஒரு லெட்டர் வாங்கி வந்துருங்க, செஞ்சிடலான்ட்டு. யாரும் எதிர்பார்க்காத இப்போ இந்த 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 நடவடிக்கைக்கு யார் கையில் சாவி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் அது நாக்பூரில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் தலைவர்கள்கிட்ட இருக்குது. அதை வந்து யார் சொல்கிறா? பிரதம அமைச்சர் சொல்கிறார். போயிட்டு வந்த பிஷப்புக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி. யார் போய் அங்கே போய் கேட்க போகிறாங்க, யார் போய் நீங்கள் எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு பார்த்து செஞ்சு கொடுங்க. அப்போ வந்து இந்து மதத்தை புனிதமாக கட்டி காத்து அதில் எந்த விதமான வேறு விதமான சக்திகள் உள்ளே நுழையாமல் இந்த மதத்தை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இந்த மதத்தை விட்டு வெளியே சென்றால் அவருக்கு தண்டனை உண்டு, எந்த உரிமையும் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய அந்த அந்த நடைபாடு, அந்த நிலைப்பாட்டை உருவாக்கியவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அடிப்படைவாதிகள்.